காதல் தினம் என்ற பேர்ல ஒரு நாளை வச்சுக்கிட்டு அதை வாழ்த்து கூறுவது, பூச்செண்டு கொடுத்து வாழ்த்து கூறுவது, ஆபாசமான மெசேஜ்களை வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல அனுப்புவது. தனது ஆய்வு அறிக்கையில இந்த காதல் தினம் அன்று மட்டும் ஆணுறை, அந்த காண்டம்னு சொல்லுவாங்க, இது அதிகமான விற்பனையாக விற்கப்படுது என்று தகவல் ஆய்வு சொல்லுது. இந்த உலக கல்வி வேணும் நம்மளுக்கு, நம்ம மகன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நம்மளுக்கு. அது நியாயமா? இன்னைக்கு ஸ்கூல்ல ஆண்டு விழா நடக்குது, நம்ம பெண் குழந்தையை சோடிச்சு கொண்டு இங்க விடுறோம், ஆண்டு விழா விடுறோம். உடனே சினிமா பாடல்களுக்கு டான்ஸ் ஆட விடுறோம், சினிமா பாடல்களை போட்டு அந்த குழந்தைகளை டான்ஸ் ஆட விடுறோம். الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற அனைத்து மூமின்கள் முஸ்லிம்கள் மீதும் உண்டாகட்டும் என கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித வர்க்கத்தை படைத்து அந்த மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று மனித இனத்திலிருந்து ஒரு தூதரையும் அனுப்பி அதன்படி நீங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் என்னும் பரிசு தருவதாகவும், அதற்கு மாற்றமான தீமையான விஷயங்களில் நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுக்கு நரகம் என்னும் கொடிய வேதனையை தருவதாகவும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எச்சரிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், வமன் யூமினு பில்லாஹி வயஅமல் சாலிஹன் யத்ஹுலுஹு ஜன்னா. யார் அல்லாஹ்வை முழுமையாக ஏற்றுக்கொண்டு சாலிகான நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களை சொர்க்கத்தில் நுழைய போவோம் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்றான். அப்ப சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்மாதிரி நம்மளுக்கு வழிகாட்டி யாரு? சொல், செயல், அங்கீகாரம் எல்லாமே யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அவர் தான் முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முன்மாதிரி அல்லாஹ் சொல்றான். அவங்க தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றான் அல்லாஹ். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கு அப்படிங்கிறான் அல்லாஹ். அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அத்தியுல்லாஹ அத்தியு ரசூல வலா துப்தில் அஹ்மாலகும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், இன்னும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அல்லாஹ் சொல்றதையும் கேளுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றதையும் நீங்க கேளுங்க. இதை தாண்டி நீங்களா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்களா ஒரு விஷயத்தை கொண்டாடுனீங்கன்னா, வலா துப்தில் அஹ்மாலகும், உங்களுடைய செயல்கள் நாசமா போயிடும் அப்படிங்கிறான் அல்லாஹ்.
அப்ப இன்னைக்கு நம்ம நாட்டுல நம்ம மக்களால், சமுதாய மக்களால் கூட பிற மத கலாச்சாரமான இந்த காதல் தினம் என்று ஒரு மார்க்கம் சொல்லாத, மார்க்கம் செய்து காட்டாத ஒரு அமல் என்று நினைத்துக் கொண்டு இந்த காதல் தினத்தை கொண்டாடி வருகிறோம். இந்த நாட்டிலே பல தினங்கள் கொண்டாடுறாங்க. அன்னையர் தினம் சொல்லி, ஆசிரியர் தினம், மாணவர் தினம், ஒவ்வொருக்கும் ஒரு தினம் இருக்குது, பெற்றோர்கள் தினம். ஆனா நம்ம மார்க்கத்துல இதுக்கு கொஞ்சம் கூட எல்லளவும் அனுமதி இல்லை. இந்த நாட்களில் பெற்றோர் தினம் நாட்களில் அந்த ஒரு நாளை மட்டும்தான் பெற்றோரை மதிக்கணும், அவங்களுடைய கோட்பாடு. மற்ற நாள்ல மதிக்க வேண்டியதில்லை. ஆசிரியர் தினத்துல அந்த ஒரு நாளைக்கு தான் ஆசிரியரை மதிக்கணும். ஆனா islam அப்படி சொல்லல, எல்லா நாளையும் பெற்றோரை மதிக்கணும். அல்லாஹ்க்கு அடுத்தபடியா பெற்றோரும் சொல்றாங்க எல்லா நாட்களையும். அதே மாதிரி எல்லா நாட்களையும் நீங்க பெரியவங்களை மதிக்கணும், ஆசிரியர்களை மதிக்கணும். இதான் இஸ்லாத்துடைய கோட்பாடு. ஆனா இன்னைக்கு இந்த காதலர் தினம் என்ற பேர்ல ஒரு நாளை வச்சுக்கிட்டு அதை வாழ்த்து கூறுவது, பூச்செண்டு கொடுத்து வாழ்த்து கூறுவது, ஆபாசமான மெசேஜ்களை வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லையும் அனுப்புவது, தனிமையில் சந்திப்பது, இதெல்லாம் எங்க கொண்டு விடுது? விபச்சாரத்தின் போது விட்டுருது. இன்றைய ஆய்வு அறிக்கையில இந்த காதலர் தினம் அன்று மட்டும் ஆணுறை, அந்த காண்டம்னு சொல்லுவாங்க, இது அதிகமான விற்பனையாக விற்கப்படுது என்று தகவல் ஆய்வு சொல்லுது. அப்ப எந்த அளவுக்கு இது ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போகுது பாருங்க. இதுக்கு அடிப்படை நம்ம என்ன காரணம்? நம்ம பெற்றோர்கள். பெற்றோர்கள் தான் அந்த குழந்தை எங்க போகுது, என்ன பண்ணுது, எப்படி இருக்குது அப்படின்லாம் பாக்குறது இல்ல. எதையும் பாக்குறது இல்ல. நம்ம சரியா இருந்தா நம்ம குழந்தை சரியா இருக்கு அப்படிங்கும்போது நம்மளும் சரியில்லை. உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்மளுக்கு எக்ஸாம் வருது, இன்னைக்கு ஸ்கூல்ல எக்ஸாம் வருது. அதுக்கு பரீட்சைக்கு எத்தனை மணிக்கு எழுப்பி விடுறீங்க பெற்றோர்கள்? 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்க சொல்றோம். எதுக்காக? இந்த உலக கல்வி, இந்த உலக கல்வி வேணும் நம்மளுக்கு. நம்ம மகன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நம்மளுக்கு. அது நியாயமா? அதே நேரத்துல இன்னொரு நம்மளுக்கு வேணும். என்ன சரி, நம்மளுக்கு பிரார்த்திக்கக்கூடிய குழந்தையான குழந்தை இருக்கணும், சாலியான குழந்தையா இருக்கணும். அதுக்கு என்ன, நம்ம என்னைக்காவது 4 மணிக்கு ஸ்கூலுக்கு பரீட்சைக்கு எழுதுறதுக்கு எழுப்பி விடுறோம்னா, என்றைக்காவது ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பெற்றோர்கள் எழுப்பி விட்டுருக்கிறோமா? ஆனா நம்மளே தொழுவது இல்லை. நம்மளுக்கே சைத்தான் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறான். அதனால பெற்றோர்கள் அந்த குழந்தை எப்படி அதே பெற்றோர்கள் இந்த அடிப்படை நமக்கு சரியில்லை. இன்னைக்கு ஸ்கூல்ல ஆண்டு விழா நடக்குது, நம்ம பெண் குழந்தைய சோடிச்சு கொண்டு இங்க விடுறோம், ஆண்டு விழா விடுறோம். விட்டு இந்த சினிமா பாடல்களுக்கு டான்ஸ் ஆட விடுறோம். சினிமா பாடல்களை போட்டு அந்த குழந்தைகளை டான்ஸ் ஆட விடுறோம். டான்ஸ் ஆட விட்டு வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லையும் போட்டு அந்த அபிப்பிராயம் கேட்கிறோம். என் குழந்தை எப்படி ஆடுது பாத்தீங்களா, சொல்லுங்க, உங்களுக்கு தகவல் சொல்லுங்க. சினிமா பாட்டுக்கு ஆட்டம் போடுறாங்க, இதுக்கு கமெண்ட் பண்றாங்க, மாசாங்கலாம், நல்லா பாதுகாக்கணும். அப்ப அந்த சினிமா பாட்டு அதே போன்ற தொலைக்காட்சிகளை பாக்குறோம். நம்ம தொலைக்காட்சிகள்ல நம்ம வீட்டுல உட்கார வச்சு அதுல எல்லா அநியாய அக்கிரமமும் அதுல இருக்குது. எந்த குடும்பத்தை கெடுக்கலாம், எப்படி ஓடலாம், எப்படி கள்ளக்காதல், எப்படி மாமியாரை கொல்றது, எப்படி புருஷனை விட்டு வேற ஆள்கிட்ட நம்ம வந்து உறவு வச்சுக்கிறது, இது எல்லா அனாச்சாரத்தையும் குடும்பத்தை உட்கார்ந்து கொண்டு ஒண்ணு ஒண்ணா பாக்குறோம். ஒரு ஆபாச காட்சி வந்துச்சுன்னா யார் மீது யார் பார்க்கணும்? அது போல பெண் குழந்தைகளுக்கு, வயசுக்கு வந்த பெண் குழந்தைக்கு செல்போனை கொடுத்து வைக்கிறாங்க, பாக்குறோம் நம்ம. அதாவது திருமணம் செஞ்சு கணவன் ஒரு செல்போனை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு மாற்று கருத்து இல்ல. ஆனா வயசுக்கு வந்த பெண்களுக்கு செல்போனை கையில கொடுத்து ஒவ்வொரு ஆப்புக்கும் ஒரு பாஸ்வேர்டை போடுது அந்த பெண்கள். இதே நம்ம பெற்றோர்கள் கண்டுக்கிற இல்ல, எதுக்கு பாஸ்வேர்டு போடுறான்னு கேட்டிருக்கோமா என்னைக்காச்சும்? இதனோட விளைவு என்ன? கை சேதப்பட்டு நிக்கிறோம் நேரத்துல, என்னன்னு தெரியல, எங்க யார் கூட போயிருக்குன்னு தெரியல. இன்னொரு விஷயம் இதுல வருத்தமான விஷயம் என்ன காரணம்? நம்ம பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை கண்காணிப்பது இல்ல. நம்ம எப்படியோ ஒன்று தொடர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறோம். நேற்று பாக்குறோம் ஒரு சமூக வலைதளங்கள்ல தஞ்சாவூர் பக்கத்துல வல்லங்கிற ஊர்ல பாக்குறோம். நேற்று 9ஆம் வகுப்பு மாணவிக்கு வயிற்று வலின்னு கூட்டிட்டு போறாங்க. போய் டாக்டர் செக் பண்றாரு. செக் பண்ணா என்ன சொல்றாங்க? கர்ப்பமா இருக்கு அப்படிங்கிறாங்க. 9ஆம் வகுப்பு மாணவி கூப்பிட்டு அவனை கேட்கிறாங்க, என்ன யார் காரணம்? 10ஆம் வகுப்பு மாணவன் புடிச்சு போக்குவரத்துல போட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு காவல்துறை மூலமா அனுப்பிவிட்டாச்சு. என்ன காரணம் இதுக்கு? நம்மளுடைய பெற்றோர்களுடைய ஒரு அசால்ட்டான ஒரு இது, நம்ம பிள்ளைதான் அப்படிலாம் போவாது. ஏன்னு கேட்டா இந்த வாலிப வயசு வந்து ரெண்டு கட்டம் வயசு, எதையுமே அவங்க சிந்திக்கக்கூடிய வயசு இருக்காது. அவங்க என்ன சொன்னாலும் எடுபடாது. அப்ப இந்த ரெண்டு கால வயசுல என்ன பண்றோம் நம்ம? அந்த குழந்தைக்கு மார்க்கத்தை சொல்லாம, அந்த மார்க்கத்து அப்படி வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிற கொள்ளாம நம்ம பாடி நம்ம இஷ்டத்துக்கு இருந்துடுறோம். கடைசியில விளைவு என்ன ஆகுது? எங்க போயிருக்குது? எங்கேயோ போயிருச்சு, எங்கேயுமே தெரியல. போலீஸ்ல புகார் கொடுக்குறாங்க, கண்டுபிடிக்க முடியல. கடைசியில அலக்கழிக்கப்பட்டு நிக்கிது பெண் குழந்தை. குடும்பமே தற்கொலை பண்றாங்க. பாக்குறோம், தாய் தந்தை தற்கொலை, குடும்பமே தற்கொலை, அவமானப்பட்டு நிக்க முடியல. India வுல இதே மாதிரி பல மாநிலங்கள்ல, பல மாவட்டங்கள்ல பல எஃப்ஐஆர்கள் போட்டு காவல்துறை மூலியமா பல பெண்கள் காணாம போய் சரியா கண்டுபிடிக்க முடியாம இன்ன வரையும் இருக்கிறாங்க. இது வந்து நம்ம உலகத்துல தேசிய குற்ற ஆவணம் அந்த காப்பகம் வெளியிட்டிருக்கு, NCRB. அந்த ஆவணம் என்ன வெளியிட்டிருந்தா 2021ல 3.75 லட்சம் பெண்கள் காணாம போயிருக்காங்க. 3.75 லட்சம். அதே 2019ல 2021 வரை, இது நம்ம சொல்ல தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்லுது. என்ன சொல்றது கேட்டா, 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், அதாவது 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் 10.61 லட்சம் காணாம போயிருக்காங்க இந்த 2 வருஷத்துல. அதே மாதிரி 18 வயதுக்கு கீழே உள்ளதுல 10 லட்சம் பெண்கள், 18 கிலோ சிறுமிகள் காணாம போயிருக்காங்க. அப்ப இதை கண்டுபிடிக்க முடியாம எப்படி இருக்கிறாங்க? 18 வயதுக்கு கீழே உள்ளவங்களை கண்டுபிடிக்க முடியாத ஒரு கேஸ்ல 31,133 பேரை கண்டுபிடிக்க முடியல இதுவரை. அதே மாதிரி 18 வயதுக்கு மேல உள்ளவங்களை 72,760க்கு மக்களை கண்டுபிடிக்க முடியல. 72,760 பேரை கண்டுபிடிக்க முடியல. இதுல மொத்தத்தை வந்து பார்த்தா 2,03,893 பேரை கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு காரணம் என்ன? நம்முடைய பெற்றோர்கள் கை சேதப்படக்கூடாது. பின்னாடி நம்ம பார்க்கிறோம், பள்ளி மாணவர்களே விடல. இது அடிப்படை காரணம் தான் கோ எஜுகேஷன். islam ஆதரிக்காத ஒரு விஷயம்னா கோ எஜுகேஷன். அது வந்து பள்ளிகளா இருக்கட்டும், கல்லூரிகளா இருக்கட்டும், கடைகளா இருக்கட்டும், அலுவலகங்களா இருக்கட்டும், ஆணும் பெண்ணும் ஒன்னா இருக்கும் போது பிரச்சனை வருது. ஒரு நேரத்துல ஒன்னா இல்லாட்டி அது எப்படியோ தீயா பரவுது செல்போன் மூலியமா. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருந்தால் மூன்றாவது சைத்தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த India வில் பல விஷயத்துல பாக்குறோம். ஒரு சில இடத்துல பெண்களை மீட்டிட்டு வந்துடுறாங்க, ஒரு சில இடத்துல மனநலமும் பாதிக்கப்பட போயிடுறாங்க, கொண்டு போயிடுறாங்க. ஒரு சில இடத்துல 4 பேர் 5 பேர் கற்பழிச்சு அதை வீடியோவா எடுத்து அந்த குடும்பத்தை மிரட்டக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். ஒரு சில பேரை பாடியா மீட்கிறாங்க காவல்துறை. அப்ப அந்த குழந்தைய எவ்வளவு சிரமப்பட்டு இந்த கருவை சுமக்கிறாங்க. இந்த விஞ்ஞானத்துல அந்த ஆய்வு அறிக்கையில சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு நார்மலா உடம்புல வலி வந்தாங்க, அதாவது 45 டெல் யூனிட் உடம்புல வலி வந்தாலும் மனிதன் இறந்துருவான், இந்திய மருத்துவம் சொல்லுது. ஆனா அந்த பிரசவத்துல மட்டும்னா 57 டெல் யூனிட், 12% வலி கூட வருது. அந்த தாய் சிரமத்துக்கு மேல சிரமம் பெற்றிருக்கிற அந்த பிள்ளைய பெத்து தாளாட்டி சீராட்டி அதை நல்ல முறையில வளர்த்து அந்த தாய் தந்தைகள் கொஞ்சம் போன கண்ணுக்கு தெரியாது. என் அழகு என் செல்லம்லாம் சொல்லுவாங்க, என் தங்கம் என் செல்லம் அழகா இருக்கிற எல்லாம் சொல்லுவாங்க தாய் தந்தைகள். அந்த பெண்ணுக்கு காரணம் போகுது, எவனோ எங்கேயோ போய் சொல்லுவாங்க அழகா இருக்கிறாங்க, அதுல முடிஞ்சு போயிடுச்சு. எங்கேயா நீ அழகா இருக்கிறான்னு சொல்லுவான், அதுல முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சு போனா என்ன ஆச்சு? எல்லாம் தலையில கழிச்சுட்டு உட்கார்ந்து இருப்பாங்க, அங்க ஓடுவாங்க இங்க ஓடுவாங்க, முடிஞ்சு போச்சு, என்ன எதுவுமே இல்ல. பார்த்தா குடும்பமே தற்கொலை. எதனால மானம் போச்சு? எப்படி கட்டி காத்த மானம்? என்ன காரணம்? வளர்ப்பு. நம்ம வளர்ப்பு. அந்த மார்க்கத்தை சொல்லி வளர்த்தாதான் அந்த மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு நம்ம சொல்லணும். மார்க்கம் என்ன சொல்லுது? குர்ஆன் சொல்லுது, மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும். விபச்சாரம் எங்க உருவாகும்? பார்வையில் உருவாகும்.
பார்வையில உருவாகும். அந்த பார்வை islam தடுக்குது. ரசூலுல்லாஹி வந்து கேட்கிற ஒரு சஹாபி, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு பெண்ணை பார்த்து விட்டேன், என்ன செய்வது? குர்ஆன்ல அப்படி இருக்கு, பார்வையை தாண்டி நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, முதல் பார்வை உன்னுடைய பார்வை, ரெண்டாவது நீ பார்த்தீங்கன்னா சைத்தானுடைய பார்வை அப்படின்றாங்க. அப்ப விபச்சாரத்தை எங்க அடிக்கிறது பாருங்க islam. விபச்சாரத்தை பார்வையிலே அடிக்குது islam. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது, வலா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸா சபீலா. நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், அது மானக்கேடான விஷயமா இருக்கு அப்படின்னு அல்லாஹ். அப்புறம் இந்த தீமையான இந்த காதல் இந்த கல்சர் தினத்துல இந்த நம்ம பெண்களும் சரி நம்ம பையன்களும் சரி, இது ஒரு பூச்செண்டு கொடுப்பது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறது, தனிமையில சந்திக்கிறது, இதே மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நம்ம எங்க கொண்டு விடுது? நம்ம சமுதாயத்தை சீரழிக்கிற விஷயத்துல அப்படி விடுது. அதாவது மூமின்களுக்கு உதாரணமாக குர்ஆன்ல ரெண்டு பெண்கள் அல்லாஹ் சொல்றான். யார் ரெண்டு பெண்கள்? ஒண்ணு பிறனுடைய மனைவி அன்னை ஆசியா, ரெண்டாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம். ஆண்கள் இவ்வளவு ஆண்கள் இருக்கும்போது பெண்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். மூமின்களுக்கு உதாரணம் ரெண்டு பெண்களை சொல்றான். என்ன காரணம்? அவங்களுடைய ஈமானுடைய உறுதி. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை செய்திய வானவர்கள் மூலியமா அல்லாஹ் அனுப்பி சொல்ல சொல்றான். வானவர்கள் என்ன பண்றாங்க? மனித உருவில வர்றாங்க. வந்த சீருக்கு அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு நிற்கும் போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, காலத்தின் அவங்களுக்கு இறங்குமா, நீ கொடுத்த தக்கியம், நீ அங்கே நில்லுப்பா, அங்கே நில்லு, நீ அல்லாஹ் அஞ்சக்கூடிய வந்து அந்த இடத்துல நின்னுக்க, உன்னுடைய தீங்கை விட்டு நான் அல்லாஹ்வை பாதுகாப்பு தருகிறேன். யார் சொல்றது? யார் சொல்றது? சரி, ஒரு பெண்ணு சொல்றாங்க. இன்னைக்கு மேல பாப்போம், இன்னைக்கு நமக்கு ஏதாவது கிடைச்சா சரி, அதை அப்படியே தொத்திட்டு போயிடும். தாயுடைய மான மரியாதை பார்க்கல இல்ல, தந்தையுடைய கௌரவத்தை பார்க்கல, குடும்பத்துல கௌரவத்தை பார்க்கல இல்ல. கற்பு என்பது முக்கியமான விஷயம், கற்பு. அதே போல உம்மு சுலைம், அபூதல்ஹா, இதெல்லாம் நம்ம வரலாறு பார்த்த விஷயங்கள். அவங்களுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய மகனை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அனசரிகளை அவங்க விட்டுட்டு இவங்க தனிமையில இருக்கும்போது அப்பதான் அபூதல்ஹா வர்றாரு. அவரே மிகப்பெரிய பணக்கார செல்வந்தர், உடல் திடாத்திரமா திடன் உள்ளவர், ஒரு இளைஞர் வந்து கேட்கிறார் உம்மு சுலைம்கிட்ட, நான் உங்களை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன். அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க மிகப்பெரிய பணக்காரரு, உடல் ஆரோக்கியம் உள்ள இளைஞரா இருக்கிற நான் ஒரு விதவை, என்னையாவது நீங்க திருமணம் செய்ய போறீங்கன்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, இல்ல உங்க மேல நான் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கேன், நான் உங்களை திருமணம் செய்யணும் கேட்கிறாங்க. இல்ல ஒத்து வராது, நீங்க யோசனை பண்ணிட்டு வாங்குறாங்க. திருப்பி யோசனை பண்ணிட்டு அவர் வர்றாரு, வந்து கேட்கிறாரு, என்ன உங்க முடிவுண்டு? இல்ல நான் திருமணம் செய்ய முடியாது.
என்ன காரணம்? இன்னைக்கு நம்ம சமுதாயம் வந்து வெக்கி தலைகள் இந்த செய்திலாம் கேட்டா இன்னைக்கு பாக்குறோம். நம்ம வாட்டர் மத சகோதரர்கள் எவ்வளவு பேர் கூட நீங்க ஓடுறீங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? அவங்க என்ன சொல்றாங்க? சரி, நீங்க முஸ்லீம் இல்ல, நீங்க ஒரு இறை நிராகரிப்பாளர், அல்லாஹ்வை ஏத்துக்கல, அல்லாஹ்வுடைய தூதரை ஏத்துக்கல, அவர் முஸ்லீம் இல்ல. அப்ப தெரியல. அப்ப உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? நீங்க முஸ்லீம் ஆகணும். முஸ்லீம் ஆகணும் என்ன? அவங்க வந்து பொருளாதாரத்துக்கு அவங்க எதையுமே கேட்கல. காசு தாங்க, பணம் தாங்க, மகனானது தாங்க, தோட்டத்தை எதுவுமே கேட்கல. என்ன மகனா கேட்டாங்க? நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதே மகனா ஏற்றுக்கொள்கிறேன். அப்ப நம்ம தாய் தந்தையுடைய வளர்ப்பு எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு பெண்மணி நமக்கு வரலாறு என்ன சொல்லுது, முன்னோடி வரலாறு என்ன சொல்லுது நம்ம பார்க்கணும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுமையா கட்டுப்படணும் நம்ம. அந்த வாழ்க்கை நமக்கு குர்ஆன்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். அஜி பேர் வந்து நம்ம பேசுறோம், நம்ம பேசுறோமா இல்லையா? நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கைய அஜி பேர் வந்து நம்ம பேசுறோம். என்ன பேசுறோம்? கட்டுப்பட்டாங்க தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். ஒரு குறிப்பிட்ட ஆள் கொண்டு தாயோட விட்டு வர சொன்னாங்க, ஒரு பாலைவனத்துல விட்டு வராங்க. அவரை தாயுடைய அரவணைப்பில் இருந்தாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். திருப்பி கூட்டிட்டு வராங்க. ஒவ்வொரு சோதனை எல்லாம் கொடுக்குறான். திருப்பி கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து சொல்றாங்க, ஒரு ஆர்டர் வருது, இப்ராஹிமே நீ வந்து உன்னுடைய பையனை அறுத்து பலியிடு. இது எதுக்கு சொல்றாங்கன்னா, தன்னுடைய பெற்றோருக்கு எப்படி கட்டுப்பட்டாங்க, எப்படி வளர்த்தாங்க. இது முதல்ல பாலைவனத்துல கொண்டு விடுறாங்க. பாலைவனத்துல தன்னுடைய தாய் கூட தான் இருக்கிறாங்க. அந்த தாயோட வளர்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்க இதை பாருங்க. அவர் கூட்டிட்டு வந்து கேட்கிறாரு, தன்னுடைய மகனை அறுத்து பலியிடும் போது தன்னுடைய மகனை பார்த்து கேட்கிறாரு. யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாரு? யா புனையா இன்னி அராபியல் மனாமி அபீமன் இன்னி அராபி அது மனாமி அந்நிய அந்த மகனுக்கு பங்கு தாக்குறா. என்னுடைய அருமை மகனே, உங்களை நான் அறுத்து பலியிடுவதாக கனவு கொண்டேன். யார் சொல்றது? தன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதுக்கு தன்னுடைய மகன் என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? என்ன அதுனா ஒரு பெத்த பிள்ளைக்கு அறுக்க பிள்ளை எப்படியா கேட்டாங்க? கட்டுப்பட்டாங்க. எந்த அளவுக்கு கட்டுப்பட்டாங்க? என்ன சொல்றாங்க? அடுத்தது காயா அபத்தி அல்லம் காயா அபத்தி அஃபல் மா துமுரு சதுன் இன்ஷா அல்லாஹ் மின் சாபிரீன். என்னுடைய அருமை தந்தை, நீங்கள் அல்லாஹ் என்ன உங்களுக்கு கட்டளையிட்டாலும் அதை செய்யுங்க. நீங்க இந்த பொறுமையானவர்களா நீங்க காண்பீர்கள், அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி அப்புறம் வளர்ப்பு பாருங்க. அந்த வளர்ப்பு தன்னுடைய பிள்ளை எப்படி வளர்த்துக்கிறாங்க பாருங்க. நம்ம கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி இந்த சமூக வலைத்தளங்கள் ஒரு சம்பவம் பார்த்தோம். பலஸ்தீனத்துல அந்த யூதர்கள் கொண்டு குவிச்சாங்க. அதுல ஒரு சகோதரர், ஒரு தந்தை இறந்து கிடக்கிறார் கீழே. தன்னுடைய 7-8 வயது மகன் தன்னுடைய மடியில தலையை தூக்கி வச்சுக்கிட்டு தன்னுடைய தந்தையை பார்த்து கதறார். எப்படி கதறார்?
நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா யார் நாளைக்கு இருக்கிறா, யார் எனக்கு வந்து நல்ல இது பண்ணுவா, யார் எனக்கு எல்லாம் இது பண்ணுவா, யாரை அப்படிலாம் அழுவல, அப்படிலாம் கவலை. அவர் அழுகிறது ஒரே விஷயம், என்னுடைய அருமை தந்தை இறந்துட்டாரு, என்னுடைய அருமை தந்தை நாளைக்கு என்ன யாரு பஜர் தொழுகைக்கு எழுப்புவா? எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இது சமூக வலைதளங்கள்ல. நாளைக்கு யாரு என்ன பஜர் தொழுகைக்கு எழுப்புவா? அவங்களுடைய வளர்ப்பு எப்படி இருப்பாங்க, தன்னுடைய பிள்ளை எப்படி வளர்த்துக்காங்க பாருங்க. அப்ப நம்ம சாலியான குழந்தையை வளர்க்கிறது சிரமமா. அப்ப நம்ம அல்லாவும் அல்லாவுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு அதன்படி வாழ்க்கை அப்படிங்காட்டி அதுக்கு மாற்றமா வந்தா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு 9வது அத்தியாயம் 63ல சொல்றான், அலம் யஅலமு அன்னஹும் இபாதி அல்லாஹ் வ ரசூலுஹு நார ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா தாலிகல் கிஸ்யுல் அலீம். யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் வாழ்க்கை அமைச்சிக்கிறாங்களோ அவர்கள் நரக நெருப்பை நான் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். எப்படியாப்பட்ட நரக நெருப்பு? நிரந்தரமாக இருப்பார்கள். அப்ப நம்ம எல்லாருக்குமே மௌத் இருக்கு. குல்லு நப்சு தாயிகத்துல் மௌத், மரணத்தை சந்திக்க போறோம். இது அற்பமான ஒரு உலகம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது, ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. நீங்க எங்க போய் ஒளிஞ்சாலும் ஒரு உடனே ஆகும். அப்ப நம்ம என்னைக்கோ ஒரு நாள் மரணிக்க போறோம், அந்த மன்னரை சந்திக்க போறோம், கியாமத் நாள் வரை அந்த மன்னரை இருக்க போறோம். அப்ப அந்த சாலியான குழந்தை செய்யற பிரார்த்தனை சொல்றாங்க ரசூலுல்லாஹி. தன்னுடைய குழந்தைய சாலியான ஒரு மனிதன் இறந்து விட்டா மூணு விஷயம் தொடருமானே. சதகத்துன் ஜாரியா ஒண்ணு, ஒரு மனுஷன் இறந்து போயிட்டா அவன் உலகத்துல நிறைய நிலையான தர்மம் செஞ்சிருந்தா அது தொடரும். ரெண்டாவது சொல்றாங்க வலதும் சாலியும் எது போறோம், சாலியான குழந்தைய சொல்றாங்க. மூணாவது இல்மு இந்த பகுதிக்கு பயனுள்ள கல்வி சொல்றாங்க. அப்ப அந்த மண்ணையில வேதனை நடக்கும் போது தாய் தந்தையருக்கு இந்த குழந்தை சாலியான குழந்தை அல்லாட்ட கையை திருச்சு வைங்க, நான் என்னுடைய தந்தையுடைய மன்னரை அந்த மன்னரை வேதனை லேசாக்கு இல்லாம ஆக்கு, நரகத்துடைய வேதனை பாதுகாத்துக் கொள்ளு, நரக காத்து வேதனை பாதுகாத்துக் கொள்ளு அப்படின்னு ஒரு புள்ள சாலியான குழந்தை பிரார்த்தனை செய்திருந்தா அதெல்லாம் ஏத்துக்கிறேன்னு சொல்றோம். இப்ப நம்ம எத்தனை பேர் சாலியான குழந்தை நம்ம குழந்தைய வளர்க்கிறோம்? ஒவ்வொருத்தரும் பாருங்க, மனசுல நெஞ்சில கை தொட்டு பாருங்க. இந்த கடைசி நேரத்துல இந்த மாதிரி இடத்துல செல்போன், அந்த பெண் குழந்தை கையில செல்போனை கொடுத்து அது தேவையில்லாத விஷயங்கள் நம்மளுக்கு கடைசியில பின்னாடி எவ்வளவு பிரச்சனைகள். அந்த பெண் குழந்தைகள் பண்றதெல்லாம் ரொம்ப ஒரு சில பேர் ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சமுதாயம் இருக்கு. அதனால எல்லா சமுதாயத்துக்கும் கெட்ட பேரா இருக்கு. அப்ப நம்ம குழந்தையில சாலியான குழந்தை வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு எனக்கும் தருவான் கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நடக்கக்கூடிய அநீதிகள், மோசமான காரியங்கள், அசிங்கங்கள், ஆபாசமான நிகழ்வுகளை எல்லாம் நாளுக்கு நாள் செய்தித்தாள்களின் வழியிலாக, இணையதளங்களின் வாயிலாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம்.
இந்த காதலர் தினம் என்பது இந்த சமூக ஊடகங்களின் ஆளுமை அதிகமாக இருப்பதால் நம்முடைய இளைஞர்கள் மத்தியிலே இந்த காதலர் தினம் என்பது மிகப்பெரிய அளவிலே கவரப்பட்டுள்ளது. இந்த காதலர் தினம் என்பது ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும்.